டீச்சர்னு. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 999 சப்ஸ்கிரைபர் நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னு மார்னிங் வந்தது. நான் தேங்க்யூடா சொல்லிட்டேன். அப்புறம் இப்போ ஈவினிங் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் அப்படின்னு வந்தது. எனக்கு இந்த 1000 சப்ஸ்கிரைபர் வர்றதை பற்றியோ மானிட்டேஷன் வர்றதை பற்றியோ மற்ற எந்த விஷயத்தை பற்றியோ எனக்கு கேரிங் கிடையாது. ஆனால் என்னுடைய பதிவுகள் எல்லாம் பிடிச்சி என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிற அத்தனை சப்ஸ்கிரைபருக்கும் முதல்ல என்னோட நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன். நெக்ஸ்ட்டு அந்த குழந்தை எனக்கு அந்த மாதிரி ஒரு விஷ் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற பலரும் நினச்சிருப்பீங்க, பாமா டீச்சர் சப்ஸ்கிரைபர் 1000 இதை எடுத்துட்டாங்க அப்படின்னு. நீங்கள்லாம் இல்லைன்னா எனக்கு இந்த சப்ஸ்கிரைபர்ன்றது ஒன்று வராது. இந்த சப்ஸ்கிரைபர் வந்ததால் என்ன டீச்சர் சந்தோஷம், என்ன உங்களுக்கு என்ன ஆனந்தம்னா, ஆனந்தம்லாம் ஒன்றும் இல்லை. அது எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிறாங்க, நம்மளுக்கு இவ்வளோ லைக் வருது, இவ்வளோ கமெண்ட்ஸ் வருது, இவ்வளோ வியூஸ் போகுதுன்னு. ஆனால் எனக்கு அதெல்லாம் இல்லை. என்னோடய ஒரே தாட் என்னென்னா, எந்த ஒரு விஷயம் சொல்லனாலும் அந்த விஷயம் அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்குமா அப்படின்னு தான் நான் ஒவ்வொரு நாளும் யோசிப்பேன். நான் ஒரு பாட்டு போடுறதுக்கு முன்னாடியே பல தடவை சிந்திக்கிறது, இதனால அவங்களுக்கு என்ன யூஸு, அவங்க பார்க்குறதால என்ன யூஸுன்னா, ஒரு யூஸ் என்னென்னா, நான் அவங்க பக்கத்தில் இல்லை, என்னுடைய நண்பர்கள் பக்கத்தில், என்னுடைய சொந்தங்கள் பக்கத்தில், எனிமிஸ் கூட வச்சுக்கோங்க, நம்மளை சார்ந்தவங்க பக்கத்தில் நம்ம இல்லை. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மொபைல் வழியாக நம்மளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கிது. அப்போ அவங்க பார்க்கும்போது நம்ம இவங்கள மிஸ் பண்ணுறோம், அப்போ இதை பார்த்தாவது அவங்கள வந்து நாம் வந்து லைக் பண்ணலாம், நம்ம கூட இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணலாம் அப்படின்னு. இந்த நடிகர்களெல்லாம் எப்படி படம்லாம் நடித்து வச்சுருப்பாங்க, அதையெல்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து நம்ம விட்டு பிரிஞ்சு வந்தாலும், நான் வந்து எங்கள் ஸ்கூல் பிள்ளைகளை விட்டு நான் பிரிஞ்சு வந்தாலும் அவங்க கண்டிப்பாக என்னைய மறந்துருக்க மாட்டாங்க, மறக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு என் மேலே அவங்களுக்கு அவ்வளோ பற்று. அவங்க மட்டும் இல்லை, அவங்களோட பேரண்ட்ஸாக, அந்த ஊர்க்காரங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு நபரை வந்து என்ன செய்ய முடியாது, மறந்துட முடியாது. அப்படிங்கும்போது இந்த வீடியோஸ் அவங்க பார்க்கும்போது, ஒவ்வொரு வீடியோஸை பார்க்கும்போது, இன்றைக்கி இந்த இடத்துக்கு போயிருக்காங்களா மிஸ்ஸு, இந்த மாதிரி ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்களா, பரவாயில்ல, ஹாப்பியாக இருக்கிறாங்க. என் அம்மா அப்பா பார்த்தாலும் சரி, என் சகோதர சகோதரிகள் பார்த்தாலும் சரி, என்னுடைய நண்பர்கள் பார்க்கும்போதும் அவங்களுக்கு என்ன செய்யுது, ஒரு சந்தோஷம் வருது. அப்போ நாம் வந்து இன்னொருத்தருக்கு ஒரு ஹாப்பியாக கொடுக்குறோம். எனிமீஸ்க்கும் ஒரு ஹாப்பி தான். அவங்க வந்து எனிமீஸ் இல்லாத ஆள்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. நண்பர் இருந்தால் துரோகி எல்லாரும் இருக்க தான் செய்வாங்க. அவங்க இதை பார்க்கும்போது ஓ இன்னைக்கு இப்படி போயிட்டாளா அப்படின்னு அதை சிந்திப்பாங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரு பொதுவான நபராக தான் நாம் இருக்கிறோம். இது எப்படி வந்து எதிரியாகவும் எப்படி வந்து நண்பராகவும் ஆகுறாங்க அப்படின்னா, அது ஒரு பெரிய இதுக்குள்ளே போகும்.
நமக்கு எது சரின்னு படுதோ அது மற்றவங்களுக்கு சரின்னு படாது. நமக்கு எதுன்னு தவறுபடுதோ அது மற்றவங்களுக்கு தவறுன்னு படாது. அப்போ அந்த இடத்துல நான் சரின்னு சொல்லும்போது இன்னும் எதிர்மை இருக்கிறவங்களுக்கு தவறுன்னு சொல்லும்போது அங்கே என்ன ஆகுது? ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆகுது, உறவுகள் கட் ஆகுது. ஒரு சின்ன விஷயமே, ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ஸ்வீட் எனக்கு பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். என் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறா, சரிடி சாப்பிட்றி அப்படிங்கிறா. என்னுடைய கணவர் என்ன சொல்லுவார், உனக்கு சுகர் இருக்குது, சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு ஆகாதுங்கிறாரு. இப்போது நான் என் ஃப்ரெண்டு கெட்டவளா, என் கணவர் கெட்டவரா? கிடையாது. ரெண்டு பேரும் சொன்னதும் சரிதான். அந்த ஸ்வீட் அவள் ஏன் சாப்பிட சொல்கிறான்னா, அவளுக்கு பிடிக்குது, அவளுக்கு பிடிச்ச விஷயத்தை அவள் செய்யட்டும் அப்படின்னு இவ பிரியப்படுறாள். இவர் என்னுடைய நலனில் அக்கறை கொண்டவரா அதை சாப்பிடாதங்காரு. இப்போ நான் என்ன பண்ணணும்? அந்த சரிக்கும் வேணும் வேண்டாம், பிடிக்குது பிடிக்கலன்றதுக்கு நடுவில் நான் அதை அளவோடு எடுத்துக்கிட்டு தற்காத்து கொண்டால் எந்த பிரச்சனையும் இல்லையா? அதே மாதிரி நம்ம ஸ்வீட்டில் மட்டும் இல்லை, எந்த பிரச்சனைகள்லையும் சரி தவறுன்னு சொல்கிற இடத்துல ஒரு கரெக்டான ஒரு டிசிஷன் எடுக்கும்போது அங்கே வந்து எந்த பிளவும் எந்த சண்டையும் வராது. சரிங்களா? அப்புறம் வந்து இந்த சரி தவறு இது முடிச்சுட்டு இதில் நம்ம நியதியை கொண்டு வந்துட்டோம். சரிங்களா? அப்படி இருந்துமே எல்லா உறவுகளையும் நாம் திருப்திப்படுத்த முடியுமா? எல்லா நண்பர்களையும் நாம் நண்பர்களாகவே வச்சுக்க முடியுமானா சாத்தியமே இல்லை. அது வந்து பிளவுன்னு வரும்போது, பிரச்சனைகள்னு வரும்போது அப்போ நாம் என்ன செய்யப்படுகிறோம்? அந்த இடத்துல பிரிவு, தண்டனைன்னு அனுபவிக்கப்படுகிறோம். இதெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கர்ம வினை பயன் அப்படிம்பாங்க. நான் எந்த தப்புமே செய்யலையே, எனக்கு வந்து தண்டனை கிடைக்குதே அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதுதான் முன் ஜென்ம கர்ம வினையின் பலன் தான் இந்த பிறவி. இந்த பிறவியில் நாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நன்மை செஞ்சுட்டு போனோம். அது ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாத்துலேயும் இது சொல்லப்படுகிறது. அப்போது இந்த பிறவிலேயே நாம் வந்து நல்லது முடிஞ்ச அளவுக்கு செய்யும்போது அடுத்த பிறவி நமக்கு என்னாகும்? நற்பிறவியே கிடைக்கும். அதனால் ஏற்கனவே அப்போ நம்ம தண்டனை தவறெல்லாம் செஞ்சுருக்கோமே, அதெல்லாம் சரியாயிருமான்னு கேட்டால் சரியே ஆகாது. நீங்கள் தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த தப்புக்கு தண்டனை கிடைக்கும், நல்லது பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற நன்மைகள் கிடைக்கும். இதுதான் வந்து நியதின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ வந்து இதுக்கு தான் நம்ம மன அலைப்பட்டு மன அலைப்பாஞ்சு நாம் செய்கிறது சரியாக தப்பான்னு டிஸ்கஸ் பண்ணி ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா ஜாதகம், ஜோசியம், கோயில், பரிகாரம் இப்படியெல்லாம் நாம் போய் வந்து அவஸ்தைப்படுறோம். எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு உண்டு. பொறுமையாக நிதானமாக நாம் வந்து ஏதாவது ஒரு தியானத்திலையோ இல்லை அமைதியாக உட்காந்து யோசிக்கும்போது அதுக்குண்டான தீர்வு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாப்பினஸ், நான் ஒரு சின்ன வீடியோ பார்த்தேன். எனக்கு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஆடுறது பாடுறது இதெல்லாம் கொஞ்சம் எனக்கே வந்து எதுக்கு இதெல்லாம் ஆடிட்டு இருக்கணும், நம்ம ஏஜுக்கு இதெல்லாம் ஆடும்போது நம்ம பிள்ளைகள், நம்ம பேரம்பேத்தி கூட இருக்குது, நம்ம பேரம்பேத்திகள் எல்லாம் நம்மளை வந்து பார்த்துட்டு என்ன ஜிஎம் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு நம்மளை கேட்டுருவாங்களோ அப்படின்னு ஒரு சின்ன மனசு இதுதான் இருந்தது. ஆனால் அது வாயசிக்கிறதுல என்ன தப்பு, நாம் தவறான செயலாக செய்கிறோன்னு அப்படின்னு சொல்லிட்டு நாம் செய்கிறோம். ஆனால் இதில் ஹாப்பினஸ் என்ன பார்க்குறவங்களுக்கா, அவங்களுக்கு என்ன நாம் ஹாப்பினஸ் கொடுக்க முடியும்? நம்மளோட ஹாப்பினஸ்ஸே அந்த சர்டன் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. கொஞ்ச நேரம் கழித்து நாமளே என்ன செஞ்சிடறோம், அந்த ஹாப்பினஸ்லேருந்து வெளியே வந்து சேட் ஆயிடுறோம். அந்த எப்படி ஷூட்டிங்கில் வந்து ரெடி டேக்குன்னு சொல்லும்போது ஆக்டிங் பண்ணுறாங்க, அப்புறம் அதை முடிஞ்ச உடனே ஆக்டிங்கில் இல்லாமல் அவங்களோட இதுக்கு போயிடுறாங்க. அந்த மாதிரி தான் இந்த வீடியோஸ்லலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இது உண்மையான ஹாப்பினஸ்ஸா? இல்லை. இதை பார்க்குறவங்களுக்கு உண்மையான ஹாப்பினஸ் வருமா அப்படின்னு கேட்டால், தெரிஞ்ச நபராக இருந்தால் அவங்க பண்ணுறதை பார்த்து ஓகே நம்ம ஃப்ரெண்டு பண்ணுறா லைக் பண்ணலாம்னு சொல்லலாம். தெரியாத நபர் பண்ணுறது எப்படி நமக்கு ஹாப்பினஸ் கொடுக்கும்? ஒரு காமெடி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்கும். ஏன்னா நாம் டிப்ரெஷனில் இருக்கோம், அந்த காமெடியை பார்க்கும்போது நம்ம மறந்து நம்ம என்ன செய்கிறோம், காமெடி லைக் பண்ணுறவங்க அந்த டைம் பாஸிங்க்கு அவங்க வந்து அதை பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு அது இது என்ன கொடுக்கும், பலன் கொடுக்கும். ஆனால் நாம் ஹாப்பினஸை எப்படி மற்றவங்களுக்கு தர முடியும் சொல்லுங்கள்? அப்போது ஹாப்பினஸ் என்பது என்னென்னா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்குள்ள தேடிக்கிற ஒரு விஷயந்தான். வெளி உலகத்தில் ஹாப்பினஸ் என்பது இல்லவே இல்லைன்றதை நான் இப்போ உணர ஆரம்பிச்சிருக்கேன். ஹாப்பினஸ்ங்கிறது ஒரு விஷயத்தை பார்க்கறதுனால தான் ஹாப்பினஸ். எல்லாருக்கும் ஒரு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஒருத்தருக்கு படிக்கிறதுல ஹாப்பினஸ், ஒருத்தருக்கு வெளியே சுற்றுறதுல ஹாப்பினஸ், ஒருத்தருக்கு ட்ரெஸ் வாங்குறதுல ஹாப்பினஸ், ஒருத்தருக்கு மியூசிக் கேட்குறதுல ஹாப்பினஸ். இந்த மாதிரி எல்லாருக்கும் ஒவ்வொரு விஷயத்துலையும் என்ன கிடைக்குது, சந்தோஷம் கிடைக்குது. அது அவங்கவுங்களா தீர்மானிக்கிறது. எனக்கு இது பார்த்தா ஹாப்பியாக இருக்குது, எனக்கு இது செஞ்சால் ஹாப்பியாக இருக்குது, எனக்கு தூங்குனா தான் ஹாப்பியாக இருக்குது, எனக்கு சும்மா இருந்தால் தான் ஹாப்பியாக இருக்குன்னு அவங்க அவங்களா வந்து டிசைட் பண்ணுறது தான் ஹாப்பி. நீ எப்போ வேணாலும் டிசைட் பண்ணிக்கோ. நீ உழைக்கணும்னு நினச்சி ஹாப்பியாக இருக்குன்னா உழை, சும்மா இருக்கணும்னு நினச்சின்னா அதுக்குண்டான பலன் நீ எடுத்துக்கோ. ஆனால் ஹாப்பியாக அதுதான் நான் சொல்கிறது. உனக்கு வந்து நீ இதை தவறான விஷயங்கள், தவறான செயல்பாடுகள் நீ செஞ்சு அதில் ஹாப்பினஸ் உனக்கு கொண்டு வரவே முடியாது. ஏன்னா தவறான செயல்கள் தவறான எண்ணங்களை உருவாக்கி தவறான பாதையில் தான் போகும். அப்போது நல்ல விஷயங்களை நீங்கள் தேடி அதில் ஒரு ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் நீங்கள் எடுத்துக்கும் போது நீங்கள் நிஜமாகவே என்ன செய்ய முடியும், ஆத்மார்த்தமாகவே நீங்கள் என்ன செய்ய முடியும்னா ஹாப்பியாக இருக்க முடியும். டைம் பாஸ் பண்ணுற ஹாப்பினஸ்ஸு இதெல்லாம் வந்து ஹாப்பி அப்படின்னு சொல்கிறது உங்களோட அந்த மாயையில் இருக்கிற அந்த எண்ணங்கள் தான். நல்ல நல்ல புத்தகங்கள் படிக்கும்போது நமக்கு ஒரு ஹாப்பி கிடைக்குது.
எவ்வளவோ விஷயம் உலகத்தில் இருக்குது. தெரியாத ஒரு விஷயத்த பல பேர் வந்து இன்றைக்கி ஃபோனில் வந்து உட்காந்து சொல்லும்போது அதை பார்க்கும்போது இது நமக்கு சரியாக வருமோ, அப்போ நாம் இதை செய்யலாமோன்னு நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சமையலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திடீர்னு ஞாபகத்துக்கு வரல, இந்த சாப்பாடில் இந்த இதில் எப்படி செய்கிறது, டக்குன்னு யூடியூப்பை எடுத்து அடிக்கிறோம். அதில் என்ன செய்கிறோம், ஓ இதுக்கப்புறம் இது போடணுமா, இதுக்கப்புறம் இது போடணுமா, ஓ இப்படி செய்யணுமா, இப்போ இன்றைக்கி பாரு சிக்கன் எப்படி செய்கிறேன், மட்டன் எப்படி செய்கிறேன், இன்றைக்கி வெஜிடபிள் எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அப்போ அது பயன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அது மாதிரி மற்றவங்களுக்கு பயன் தர விஷயத்த நாம் என்ன செய்யலாம், எப்பயுமே பயன்படுத்தலாம். இல்லை நாம் ஒருத்தர் சொல்கிறத கேட்கும்போது அதன் மூலியமாக நமக்கு என்ன செய்யப்படும், பயன் கிடைக்கும். இப்படி பயன் தர விஷயங்களை நம்ம உடலுக்கு ஆரோக்கியமும் உள்ளத்துக்கு ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் கிடைக்கக்கூடிய விஷயங்களை நாம் என்ன செய்யணும், நாடி தேடி பார்க்கறதுல தவறே கிடையாது. வீணான பொழுதுகளை நாம் வந்து வீணாக கழித்தால் நமக்கு எந்த ஒரு நற்பலனும் வராது. அதுதான் இதோட இது. அப்போ நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு எந்த வழினாலும் நீங்கள் கோயிலுக்கு போகிறதோ, சர்ச்சுக்கு போகிறதோ, அல்லா கோயிலுக்கு போகிறதோ, இல்லை வீட்டில் ப்ரேயர் பண்ணுறதோ, இல்லை மதத்தை தாண்டி நான் குழந்தைகளோட விளையாடுறதோ, எல்லா விஷயமும் ஒரு ஹாப்பியான விஷயந்தான். அந்த அந்த ஹாப்பியான விஷயத்தை நீங்கள் அந்த எடுத்து அதுக்குள்ளே நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களை நீங்கள் செலுத்தும் போது தான் அதை முழுமையான ஹாப்பியாக உங்களுக்கு கிடைக்கும், மகிழ்ச்சியாக சந்தோஷமாக கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களோட ஹாப்பி எப்பெல்லாம் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொருத்தரை பார்த்து, இன்னொருத்தர் செயல்பாடை பார்த்து பொறாமைப்படும்போது, அது நமக்கு கிடைக்கலையே, நமக்கு இது மாதிரி நடக்கலையே அப்படின்னு நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே உங்களோட எண்ணங்களை செலுத்தும் போது என்ன ஆகுதுன்னா, அங்கே உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அத்தனையும் உங்கள் கண்ணுக்கு மறைஞ்சு போகுது. உங்களுக்கு கிடைச்சது, நான் அதான் சொல்லுவேன், பெரிய கார் வச்சிருக்கிறவனை பார்த்து போறாமப்படுற டூ வீலர்காரன் சைக்கிள் வச்சிருக்கிறவனை பார்த்து ஏன் வந்து எனக்கு சைக்கிளாவது கிடச்சிருக்கு, எனக்கு டூ வீலராவது கிடச்சிருக்கு அப்படின்னு ஏன் சந்தோஷப்பட மாட்டேங்கான்? இல்லை சைக்கிள் வச்சிருக்கிறவன் டூ வீலர்காரனை பார்த்து ஐயோ எனக்கு டூ வீலர் கிடைக்கலையே. அப்போ செருப்பே இல்லாதவன் யாரை பார்த்து வருத்தப்படணும்? காலே இல்லாதவன் என்ன செய்யறது? அப்போது நம்மளோட சந்தோஷங்கள் எங்கே இருக்குது? நம்ம கிட்ட தான் இருக்குது. நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாய்ப்பும் வாழ்க்கையும் முற்பிறவியோட கர்மா கூட இருக்கலாம், இல்லை பிறவியை பற்றி எனக்கு இது இல்லை, எனக்கு அதில் வந்து உடன்பாடு இல்லை, இது ஒரு பிறவி தான் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் இந்த பிறவியில் நீங்கள் உங்களுக்கு அமைந்த எல்லாமே நற்பலனாக நல்லதாக கிடைச்சிருக்கும் போது நீங்கள் அதை என்ன பண்ணலாம், சந்தோஷமாக அதன் கூட ட்ராவல் பண்ணலாம். இன்னொருத்தரை பார்த்து போராமப்படுறதோ, இன்னொருத்தரோட வாழ்க்கையை பார்த்து அது நமக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறதோ, அது வந்து நமக்கு என்னென்னா மன ரீதியாக பாதிப்புகளை உண்டாகும். நம்மளை விட குறைந்தவர்களை பார்க்கும்போது, நம்மளை விட இல்லாதவர்களை பார்க்கும்போது நாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு நம்ம மனசு என்ன செய்யும், சந்தோஷமாக இருக்கலாம். எப்பவுமே வந்து நம்மளுடைய நேரத்தை வந்து கோல்டை விட அதிகமாக வேல்யூபிளாக நம்ம ஆக்கணும். சும்மா இல்லாமல் நம்ம இன்னொருத்தருக்கு பயனுடைய ஒரு நபராக நம்ம அவங்களுக்கு யூஸ் இல்லை நமக்கே பயனுடைய ஒரு விஷயமா நாம் என்ன செய்யணும், எப்பவுமே நம்மளை வந்து உருவாக்கிக்கணும். ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான விஷயம் எது தெரியுமா? சும்மா இருக்கிறது தான். சும்மா இருந்தால் என்ன ஆகும்னா, இன்னொருத்தரை பற்றி பேச தோணும், இன்னொருத்தர்கிட்ட தவறான செயல்பாடுகள் பேச தோணும், அவங்கள பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்ல தோணும். நமக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கணும். இல்லைனாலும் இருக்கிறது எல்லாத்தையும் என்ன செய்யணும், எடுத்து போட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லை ஏதாவது எழுதிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது படிச்சுக்கிட்டே இருங்க. அதாவது இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் என்ன தெரியுமா, படிக்கிறது, புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கிறதுங்கிறது ரொம்ப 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 குறைஞ்சி போச்சு. யாருமே இப்போ நானே இப்போ ரோட்டில் போய் ஒரு அட்ரஸ் கேட்குறேன், ஒரு தெரு பேர் கேட்குறேன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு I don't know அப்படிங்கிறாங்க. ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேயோ பஸ் ஸ்டாண்ட்லேயோ நிற்கிறாங்க, சார் இந்த தெரு எங்கே இருக்கும் இதுன்னா தெரிலங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்க அந்த ஊர்லேயே பிறந்து 40 வருஷம் வளர்ந்துருந்தாலும் பக்கத்து தெருவோட பேர் கூட இன்னும் கூட அவங்க மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகலை. ஏன் இதை விட ஏன் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட ஃபோன் நம்பரே தெரியாது. ஏன் நம்ம பேரை தான் பதிஞ்சு வச்சுருப்போம், டக்குன்னு ஃபோன் நம்பர் தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து நாலேஜபிள் கம்மியாயிட்டு போகிறோம். இதுவே என்னோடய அப்பா அம்மா கிட்ட கேட்டு பாருங்கள், என்னோடய நம்பர்லாம் மெமரியில் 72 72 32 டக்கு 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 டக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்கிட்ட எங்கள் அம்மா நம்பரை கேட்டாலும் அம்மா நம்பரா என்னடா அப்படின்னு யோசிப்போம். அதே மாதிரி என் பையன்கிட்டயோ என்னோட நம்பர் கேட்டு பாருங்கள், எங்கள் கணவர்கிட்ட கேட்டு பாருங்கள், முழிப்பார் என்னடா அப்படி கேட்குறான்னு. அது மாதிரி படிக்கிறது ரொம்ப குறைஞ்சி போச்சு, யோசிக்கிறது ரொம்ப குறைஞ்சி போச்சு. எனி டைமும் நம்ம வீடியோஸ் பார்க்குறது, கான்சன்ட்ரேஷனை ஃபிலிமில் என்ஜாய்மெண்ட்டில் கொண்டு போகிறது, இந்த நிகழ்வுகளே நம்ம வாழ்க்கையில் வந்து வந்து வந்துன்னா தூங்கும்போது கூட ஃபோனை வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு தான் தூங்குறோம். 5 நிமிஷம் வந்து அந்த ஃபோனை வந்து நம்மளை விட்டு என்ன செய்ய முடியல, பிரிக்க முடியல. ஒரு இதே புக்ஸுங்களை இருந்தால் புஸ்தகங்களை எடுத்து படிக்கலாம், வீட்டு வேலை இருந்தால் வீட்டு வேலை செய்யலாம், வேறு ஏதாவது ஒர்க் இருந்தால் செய்யலான்றதுலாம் இப்போ ஒரு 5 நிமிஷம் இந்த ஃபோனை பார்த்துட்டு வந்துடுறேன்னு உட்காந்து 5 மணி நேரம் ஆனாலும் நமக்கு அந்த ஃபோனை விட்டு வர மனசில்லை. டைம் பாஸ் பண்ணுறதுக்கு முதல்லலாம் டிவிக்கெல்லாம் சண்டை போடுவாங்க, ரிமோட்டுக்கு சண்டை போடுவாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஏன்னா ஆளுக்கு ஒரு மொபைலை கையில் வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறோம், இல்லைன்னா ஏதாவது பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஏதோ ஒரு ஆப்புக்குள்ளே போய் நம்ம ஆப் வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். இதுதானே உண்மை. நான் இதெல்லாம் தப்புன்னு சொல்லலை, நான் வந்து ஞானின்னு பேசலை. இதெல்லாம் இப்போ இருக்கிற உலகத்தில் நாமளும் அது கூட ட்ராவல் பண்ணித்தான் ஆகணும், இதை மறுக்கவே முடியாது. இருந்தாலும் இதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு தேவையான வேலைகளை நாம் என்ன செய்யலாம், செய்ய முற்படலாம். நான் கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம் பார்க்குற மொபைலை ஒரு அரை மணி நேரம் கம்மி பண்ணிக்கலாம். அந்த நேரத்தில் வேறு நல்லா ஒர்க் பார்க்கலாம், வாக்கிங் போகலாம், நடந்துக்கிட்டே கூட நீங்கள் ஃபோன் பார்க்கலாம். உட்காந்துக்கிட்டே ஃபோன் பார்க்குறத விட நடந்துக்கிட்டே ஃபோன் பார்க்கலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தை நம்ம பேணலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நாம் கையில் எடுக்கலாம். இன்னொருத்தர் லைஃப்பை பார்த்து நம்ம லைஃப்பை என்ன செய்யக்கூடாது, கொலாப்ஸ் பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாது. இந்த பிறவிக்கு அடுத்து நாம் அடுத்து இதே உறவுகளோடு இருப்போமா பிறப்போமான்றது சாத்தியமே இல்லைன்னு சொல்கிறாங்க. நம்ம கர்மவினை அடுத்த பிறவிக்கு நீ பண்ண பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னொன்னா பிறந்து நீ போகிற, மனிதராக பிறந்தா கூட இதே உறவுகளோடு நீ வந்து பிறக்கிறது வாய்ப்பில்லை. அப்படிங்கும்போது இந்த ஒரு பிறவியில் நம்மளுடைய சொந்த பந்தங்களோடு நாம் இருக்கும்போது அவங்களோட முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்யலாம், அவங்க சொல்கிறத கேட்கலாம், அன்பாக இருக்கலாம், பண்பாக இருக்கலாம். ஏன்னா இருக்கும்போது நாம் சந்திக்காத உறவு இல்லாத பிறகு நாம் சந்திக்க வாய்ப்பு கிடையாது. அப்போ எல்லார் கூடயும் நம்ம இணக்கமாக போகிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணலாம். அவங்க பண்ணது தப்பு, நம்ம பண்ணது தப்புன்ற ஆர்குமெண்ட்டை என்ன செய்யலாம், குறைச்சிக்கிட்டு சரி பிடிக்கலைங்களா, சரி ஓகே நான் ஒதுங்கி நிற்கிறேன், அதோடு போய்க்கலாம். சண்டை, சாடி, வெட்டு, குத்து, இந்த உலகத்தில் பணம் காசு இப்போ கூட வந்துக்கிட்டே இருக்குது. கொலை பண்ணுறாங்க, நகைக்காக கொலை பண்ணுறாங்க, இது பிள்ளை எப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு இப்போது நிறைய இது வைரலாக போயிட்டுருக்கு. இதெல்லாம் மிகப்பெரிய வேதனை. அந்த பதிவெல்லாம் படிக்கும் போது பார்க்கும்போது அப்படியே மனசு நோகுது. நம்ம வீட்டு பொண்ணு இப்படி பண்ணியிருந்தாங்கன்னா நம்மளால் தாங்க முடியுமா, நம்ம தங்கச்சி இப்படி பண்ணியிருந்தாங்கன்னா தாங்க முடியுமா, அப்படின்லாம் மனசு வேதனையாகுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் கிராஷ் இது ஃப்ளைட்டு போய் இதாகி அத்தனை பேரும் உயிர் போனாங்க. இதெல்லாம் வந்து அவங்க நினச்சி பார்த்துருக்க முடியாத ஒரு மரணம். யாருமே நினச்சி பார்க்க முடியாது. மரணம் எப்படி வரும்னு யாருக்குமே தெரியாது. அதுக்காக மரணம் வந்துருன்றதுக்காக அதுக்காக உட்காந்து நாம் 24 மணி நேரமும் பயந்துக்கிட்டும் இருக்க முடியாது. அடுத்த நொடி நமக்கு வந்து நம்மளோடது கிடையாது. அப்போ இருக்கிற இந்த நொடியில் நாம் என்ன பண்ணணும், எப்பவுமே சந்தோஷமாக நாமளும் சந்தோஷமாக இருந்து மற்றவங்களையும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்க நம்ம என்ன செய்யணும், ட்ரை பண்ணணும். எல்லாம் யாரோ ஒருத்தர் நம்மக்கிட்ட தேவைக்காக பழகுறாங்கன்னு தெரிஞ்சிங்கன்னா அந்த நபர்களை நீங்கள் என்ன செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் லைஃப்பை விட்டு நீங்கள் தள்ளி விட்டுருங்க. ஏன்னா எப்பவுமே தேவைக்காக வரவங்க நம்மக்கிட்ட நிரந்தரமாக இருக்கவே முடியாது. அந்த தேவை முடிஞ்ச உடனே நம்மளை தேவையில்லைன்னு தூக்கி போட்டு போயிடுவாங்க இல்லையா? அது மாதிரி நம்மளுடைய உண்மையான அன்பு, உண்மையான பாசம், பரிவு இது இருக்கிறவங்க தான் நம்மளோட கடைசி மட்டும் நினைப்பாங்க. அதனால் உங்களை சார்ந்தவங்கள நீங்கள் வந்து எப்பவுமே என்ன செய்யுங்க, சந்தோஷமாக வச்சுக்கோங்க. என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. முடிஞ்ச அளவுக்கு நானும் சரியான பாடல்களையும் முறையான பாடல்களையும் தான் இது நாள் வரைக்கும் போட்டிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய பாடல்களில் நான் இது வரைக்கும் ஆடுனதில் இது வரைக்கும் ஒரு நாள் கூட தப்பான மாதிரி ஒரு எந்த ஒரு செயல்பாடையும் நான் செஞ்சதில்லைன்னு நான் நினைக்கிறேன். அதனால் என்னுடைய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் என் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். என்னுடைய குழந்தைகள் வந்து, அதாவது தளவாடியிலிருந்து என்னுடைய குழந்தைகள் வந்து என்னை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. அதனால் இந்த மொபைல் மூலிமா அவங்களுக்கு பார்க்குற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து ஹாப்பி ஆவாங்கன்னு நான் ரொம்ப நம்புகிறேன்.
வேறு என்ன சொல்கிறது, அடுத்த லைவில் மீட் பண்ணுவோம். ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். Thank you.